இந்த மாதிரி மூணு நெல்லிக்காய் எடுத்து இதில் துருவி நல்லா ரெண்டு நாள் வெயிலில் காய வச்சு வச்சுருக்கேன். நல்லா காஞ்சிருச்சு. மூணு நெல்லிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். கால் கப்பு துவரம்பருப்பு, ஒரு கப்பு உளுந்தம்பருப்பு. இந்த கப்லேயே கால் கப்பு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப்பு அதாவது டூ ஹண்ட்ரட் கிராம் உளுந்தம்பருப்பு, ஃபிஃப்டி கிராம் துவரம்பருப்பு. நெல்லிக்காய் வந்து புளிக்கிறதுனால என்னுடைய மிளகாய் வந்து சின்ன மிளகாயாக தான் இருக்குது. அதனால இருபது மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் பெருசாக இருந்தால் பதினஞ்சு அல்லது பதினெட்டு எடுத்துக்கோங்க, சின்னமாக இருந்தால் இருபது எடுத்துக்கோங்க. உங்களுடைய நெல்லிக்காய் ரொம்ப புளிப்பாக இருந்துச்சுன்னா மிளகாய் தேவைப்படும். பெருங்காயம் கொஞ்சம், உப்பு தேவையான அளவுக்கு. ஒரு அரை டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி காய வச்சுருக்கேன். எதுக்காகன்னா அந்த மிளகா கலர் கொடுக்கும். நல்லா பொடி இட்லி பொடி வந்து நல்லா கலர் கொடுக்கும். கொஞ்சம் கூட நாள் இருந்தாலும் வண்டு வராது. இப்போ அதே உளுந்தம்பருப்பை வறுத்துருவோம். உளுந்தம்பருப்பு நல்லா பொன்னிறமாக வேகணும். ரெண்டு பருப்பையும் ஒன்று சேர்த்து வறுக்க முடியாது. ஏன்னா ஒரு பருப்பு கருகி போயிடும், ஒரு பருப்பு வந்து நல்லா ரோஸ்ட் ஆகாமல் இருக்கும். அதனால் தனித்தனியாக ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. உளுந்தம்பருப்பையும் நல்லா கோல்டன் கலரில் வறுத்தா தான் உங்களுக்கு பொடி கலர் கொடுக்கும். உளுந்தம்பருப்பு வெள்ளையாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு பொடியோட கலர் இருக்காது. ஓரளவுக்கு ப்ரௌனாக வந்துருச்சு. நெல்லிக்காய் நெல்லிக்காயை சேர்த்துருவோம். பெருங்காயம் கொஞ்சம், உப்பு கொஞ்சம் போதும். எல்லாம் நல்லா கோல்டன் கலரில் வந்துருச்சு. இப்போ இறக்கிடுவோம். நல்லா கோல்டன் கலரில் வந்துருச்சு. இப்போ துவரம்பருப்பு. இந்த நெல்லிக்காயோடைய கலரும் மாறிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி நெல்லிக்காயோட கலரும் ப்ரௌன் கலராக வந்து இப்படி நொறுங்கணும். நெல்லிக்காய் வதக்க வதக்குன்னு இருக்கக்கூடாது. நல்லா காய போட்டுறணும். நல்லா காய போட்டு இந்த மாதிரி வறுத்துட்டிங்கன்னா அந்த மாதிரி பொடி பொடியாக வரணும். உங்களுக்கு புதுசாக சமையல் செய்கிறவங்களுக்காக சொல்கிறேன். உளுந்தம்பருப்பு கோல்டன் கலரில் வர்றது தெரியும். துவரம்பருப்பு வந்து மஞ்சள் கலராக இருக்கிறதுனால தெரியாமல் கருக விட்டுறாதீங்க. இந்த மாதிரி கோல்டன் கலரில் வரணும். அந்த வாசம் வரும். வரவும் அமர்த்திடுங்க. எல்லாம் ரோஸ்ட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம எல்லாம் ரோஸ்ட் பண்ணிட்டோம். மிளகா வந்து சூடாக இருக்கும்போது ஒடியாது, இப்படி வளையும். மிக்சியில் அரை விட கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ரெண்டாவது அந்த மிக்சி ஓரத்துலலாம் அந்த மாதிரி கொஞ்சம் காயாமல் இருக்கிறதுனால ஒட்டிக்கின்றோம். அதனால் கொஞ்சம் நேரம் அந்த மிளகா ஆறுச்சுன்னா நல்லா நொறுங்கும். அப்போ நீங்கள் மிக்சியில் போடலாம். இதில் கருவேப்பிலை சேர்க்கறதுனால சேர்த்துக்கலாம். நான் வந்து சேர்க்கலை. அந்த நெல்லிக்காயோடைய ஃப்ளேவர் வந்து குறைஞ்சி போயிடக்கூடாது. இது நெல்லிக்காய் பொடி, நெல்லிக்காய் இட்லி பொடிங்கிறதுனால கருவேப்பிலை சேர்க்கலை. நீங்கள் இஷ்டப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நேரம் ஆறட்டும், மிக்சியில் அரைச்சி காமிக்கிறேன். நல்ல கலர்ஃபுல்லான இட்லி பொடி ரெடி. நீங்கள் செஞ்சு பாருங்கள். விட்டமின் சி சத்துக்கள் நிறைந்த இட்லி பொடி ரெடி. குழந்தைங்களுக்கு இட்லி ரோஸ்ட், இட்லி பொடி ரோஸ்ட் கூட நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இது இந்த பொடி வந்து நல்லா நம்ம ரோஸ்ட் பண்ணிவிட்டோம். நெல்லிக்காயை கெட்டு போகாது. நாலு அஞ்சு மாதத்துக்கு கெட்டு போகாது. கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சுக்கினீங்கன்னா வாசமும் கெடாது, வாசம் கெடாது, நல்லா இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். Thank you.